அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வக்ரமானால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்ப்போம். சனி வந்து ராசி கட்டத்தில் வக்கரத்தில் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி போன கிளாஸ்லேயே சொன்னேன். இருந்தாலும் இன்றைக்கும் சொல்கிறேன். சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சூரியன் வந்து இங்கே இருக்கிறாருன்னு வைங்க. நேற்று இங்கே தான் போட்டேன். சூரியன் வந்து இங்கே இருக்கிறாருன்னா சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து, அப்போ சூரியன்லேருந்து ஐந்து, அப்போ சூரியனை சேர்த்தா என்னணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இங்கே வந்து வக்ரம் ஆரம்பம், வக்ரம் ஆரம்பம், இங்கேயும் வக்ரம், இங்கேயும் வக்ரம், இங்கேயும் வக்ரம், இங்கே நிவர்த்தி, வக்ர நிவர்த்திங்க. அப்போ சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தில் வந்து வக்ரம் ஆரம்பிக்குது, ஒன்பதில் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிடுது. ஆக மொத்தம் ஆறு ஏழு எட்டு இதில் வந்து வக்ரம் வந்து கன்ஃபார்மாக ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆறு ஏழு எட்டில் ஆக மொத்தம் இங்கே சூரியன்லேருந்து நேராக பார்த்தீங்கன்னாக்கா ஏழில் வக்ரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ சனி பொறுத்த வரைக்கும் வக்ரமானா என்னென்ன பலன்களாக இருக்கும் அப்படின்ட்டு பொதுவாக பார்ப்போம். சனி அப்படின்னாவே ஆயுள் காரகன், ஆயுளை வந்து அவர் தான் கொடுக்கணும். அப்போ சனி வந்து ஆயுள் காரகன். காலபுருஷ தத்துவத்தின்படி அவருடைய வீடு பத்து பதினோராம் வீடு. இப்போ பத்தாம் வீடு அப்படின்றது ஜீவனஸ்தானம், பதினோராம் வீடுன்றது லாபஸ்தானம். அப்போ ஜீவனாதிபதி மற்றும் லாபாதிபதி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா சனி அவர் மட்டும்தான், சனி மட்டும்தான் ஜீவனாதிபதி மற்றும் லாபாதிபதி. இந்த இதில் பார்த்தீங்கன்னா மகரத்தில் மகரமும் கும்பமும் தான் சனியோட வீடு. காலபுருஷ தத்துவத்தின்படி பத்து பதினோராம் வீடு. அந்த மகரம் வந்து ஒன்லி ஆட்சி அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கும். பத்தாம் வீடு காலபுருஷ தத்துவத்தின்படி காலபுருஷ தத்துவத்தின்படி முதலாவது வீடு இதுதான் ஃபஸ்ட்டு மேஷம். அப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் வீடு இது மகரம், இது மகரம் பத்து, இது பதினொன்று. அப்போ இந்த ரெண்டு வீடும் பார்த்தீங்கன்னாக்கா சனியோட வீடு. அப்போ இந்த சனியோட இவர் இந்த இடத்துல ஒன்லி ஆட்சி மட்டும்தான் ஆட்சி. இந்த பதினோராம் வீடு பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கு மூலத்திரிகோணம், மூலத்திரிகோணம் மற்றும் ஆட்சி.
அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்தின்படி சனி வந்து எங்கே உச்சமாகிறாரு? சனி இங்கே உச்சமாகிறாரு. எங்கே? துலாத்தில். அப்போ மகரத்தில் ஆட்சி, மகரத்தில் இது கும்பத்தில் ஆட்சி ப்ளஸ்ஸு மூலத்திரிகோணம், துலாத்தில் சனி உச்சம். ஆக மொத்தம் சனி வந்து பத்து பதினொன்றுக்கு உடையவர். அவர் எப்படி என்னன்றது சொல்லியாச்சு. அடுத்தது சனியோட கேரக்டர், சனியோட குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்தம், மந்தத்தன்மையாக இருப்பார். சனி வந்து மந்தத்தன்மை, மெதுவாக, நிதானமாக, எதிலும் சந்தேகம், ஏன் இப்போ பண்ணணும் அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி போடுறது அப்படின்னாவே மெதுவாக அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்தது குதர்க்கவாதமாக பேசுகிறது. அடுத்தது வாக்குவாதம், விதண்டவாதம், இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா சனியோட கேரக்டர். அதே மாதிரி மொத்தத்தில் மெதுவாக வேலை, வேலைக்காரகன், உழைப்பாளி, வேலை பார்த்திங்கன்னா வேலைக்கு உண்டான காரகன் யார்? சனி. அதே மாதிரி நயவஞ்சகன், எதிலும் பொறாமை, பிறர் வாழ பொறுக்காதவன். இன்னும் நிறையா சனியோட காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மெதுவாக, மந்தன், நிதானமாக, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ, ஸ்லோனஸ். எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா சனியை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ பிளானட்டு. அந்த ஸ்லோ பிளானட் வந்து நம்மளுக்கு ஆயிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் கொடுக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆயில் பார்த்தீங்கன்னா மெதுவாக நம்மளுக்கு தீரணும். அப்படி மெதுவாக தீர்ந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஆயிலில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ சீக்கிரமாக தீர்ந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆயிலே இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன இருக்குது? லைஃபே இல்லை. அப்போ நம்ம வந்து இன்றைக்கி பிறக்கிறோம், நாளைக்கு வந்து திடீர்னு ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு ஆகிப்போச்சு, நாளான்னைக்கு வந்து இருபது வயசு ஆகிப்போச்சு, அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா முப்பது வயசு ஆகி இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகிப்போச்சு அப்படின்னாக்கா உடனே கல்யாணம் பண்ணிடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வேக வேகமாக நடக்கிறது சனியோட இது இல்லை. சனி வந்து ஃபஸ்ட்டு பிறக்கிறது, அப்புறம் வளர்றது, அடுத்தது அனுபவிக்கிறது, அடுத்தது பறிப்பது. இது மூணுத்தையும் இந்த நாலுத்தையும் பார்த்தீங்கன்னா சனி வந்து மெதுவாக தான் பண்ணுவார். அப்போ மெதுவாக தான் பண்ணாதான் உங்களுக்கு லைஃப் வந்து லைஃப் ஸ்பேன், அதாவது வாழ்நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதனால தான் எப்பயுமே சனி வந்து ஸ்லோ பிளானட். ஸ்லோவாக இருந்தால் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு, ஏன்னா ஆயுள் காரகன் அவர் தான், வேலையும் அவர் தான்.
தொழில்காரகன் மற்றும் ஆயுள்காரகன். இது பார்த்தீங்கன்னாக்கா இது இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஏன்னா அவர் லாபத்துக்கும் அவர் தான் வருவார். அப்போ தொழில் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு லாபமும் வரும். சரி, ரைட், ஓகே. இப்போ இப்போ ஏற்பட்ட சனி மெதுவாக போகிற சனி வந்து நம்ம பூமி சுற்றுவட்ட பாதையில் பார்த்தீங்கன்னா அது சுற்றி வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. முப்பது ஆண்டுகள், முப்பது வருஷம் வருஷங்கள் எடுத்துக்குது. அப்போ அந்த ராசி சக்கரம், அந்த ராசி மண்டலம், அந்த ராசி மண்டலத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துலேயும் ரெண்டரை ரெண்டரை வருஷம் அப்படியே ட்ராவல் பண்ணுறப்ப ஒரு ரவுண்டு அப்படி வரத்துக்குள்ள இந்த ராசி கட்டத்தில் ஒரு ரவுண்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து இங்கே முடியறதுக்கு முப்பது வருஷம், முப்பது ஆண்டுகள் வந்து சனி வந்து எடுத்துக்கிறாரு. அப்போ இப்பேற்பட்ட சனி மெதுவாக எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா மெதுவாக போகிற சனி வக்கரமானால் அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஸ்பீடு தான். அப்போ ஸ்பீடு அப்படின்னா இதில் நம்ம என்ன எடுத்துக்கணும், வேலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வந்து அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மொத்தத்தில் ஆக மொத்தம் ஓய்வுன்றதே அவங்களுக்கு இருக்காது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னாக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருபது மணி நேரம் வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு திருப்தியே வராது, அவங்களுக்கு அந்த ஓய்வுன்றதே இருக்காது. அவ்வளோ வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த திருப்தி இருக்காது. அதே மாதிரி வேலை, அதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி ஓனரே அவர் தான். அந்த சனி வக்கரமானவர் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாரு அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு, ஐநூறு பேருக்கு, நூறு பேர், குறைஞ்சது நூறு ஐம்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர் வேலை கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு ஹை லெவலில் அவர் வந்து இருக்கிறாரு. ஏன்னா ஓனரே அவர் தான். அப்போ ஹை லெவலில் அப்படின்னா அவர் லோ லெவலில் கீழே இறங்கி வந்து அந்த டெக்னீஷியன்ஸு, இன்ஜினியர்ஸு இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அவரே வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அப்போ லோ லெவலில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து இன்ஜினியருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், இல்லை மேனேஜர் சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் அதை வந்து இவரே வந்து சொல்லிக் கொடுப்பார்.
ஆக மொத்தம் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். மொத்தத்தில் அவங்களுக்கு ஓய்வின்றி வேலை செஞ்சுக்கிட்டு வேலையை தான் அவங்களுக்கு. அதாவது அவங்கள பார்த்தீங்கன்னா குடும்பம், இந்த உற்றார் உறவினர், பிள்ளைகள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்டரி தான் அவங்களுக்கு, இரண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு. முதல்ல வேலை தான். வேலை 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 வேலைன்னு இன்னும் மேலும் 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 பார்த்தீங்கன்னா வேலை லாபங்கள், வேலை லாபம் வரும், வேலை லாபம் வரும், இப்படியே போயிட்டே இருக்கும். ஆக மொத்தம் எவ்வளோ வந்து அவங்க வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து திருப்தி அப்படின்றது இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சிம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம், லக்னத்திலே சனி இருக்கார். இந்த இடத்துல சனி இருந்தால் இது பகை வீடு வேற. ரெண்டாவது லக்னத்தில் வந்து சனி இருக்கக்கூடாது. இப்போ லக்னத்தில் சனி இருந்தால் என்னது? உங்கள் சனி வந்து இங்கே இருந்தால் என்னது? இங்கே சனி இருந்தால், இங்கே சனி இருந்தால் திக்பலம், இங்கே சனி இருந்தால் நிஷ்பலம். அப்போ நிஷ்பலம் அப்படின்னாவே அங்கே சனி வந்து லக்னத்தில் இருந்தால் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு மாதிரி ஆயிரும். திக்பலமாக இருந்துச்சு அப்படின்னாவே அது வேற. இதே சனி வந்து இங்கே ஸ்டார் போடுறாங்க, ஸ்டார்னா வக்ரம். இங்கே சனி வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா எல்லாமே ஸ்பீடாயிரும். ஸோ டோட்டலாகவே எல்லாமே ஸ்பீடாயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனியை பொறுத்த வரைக்கும் வேலை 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 செஞ்சுட்டே இருப்பாங்க. சப்போஸ் இப்போ வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னு வைங்களேன், இல்லை ப்ரைவேட்டாக கூட இருக்கட்டும், கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டு எதுவாக இருக்கட்டும், அது ஓனராக கூட இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருந்தால் ஓனராக கூட இருக்கட்டும், இல்லை தொழிலாளியாக கூட இருக்கட்டும், ஆக மொத்தம் ப்ரைவேட்டு இல்லை கவர்மெண்ட்டு இந்த மாதிரி எதில் இருந்தாலும், இப்போ சப்போஸ் கவர்மெண்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஹை லெவல் போஸ்ட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த ஹை லெவலில் இருக்கிற போஸ்ட்டில் இருக்கிறாங்க, ஹை லெவலில் ஒரு போஸ்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கீழ் லெவலில் இறங்கி வந்து வேலை பார்ப்பாங்க. மற்றவங்க, அதாவது சனி வக்ரம் ஆகாதவங்க, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே இறங்கி வர மாட்டாங்க. அவங்க ஸ்லோ பிளானட்டு. அப்போ வக்ரம் ஆயாச்சுன்னா ஸ்பீடு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திடீர்னு மேலே இருப்பாங்க, திடீர்னு இறங்கி வந்து செக்கிங் வருவாங்க, செக் பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்ஷனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டக்கு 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 நடக்கும். எல்லா வேலையும் கரெக்டாக நடக்குதா, சப்போஸ் நடக்கலை அப்படின்னாக்கா இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணிவிட்டு அந்த டைரெக்ஷனும் கரெக்டாக கொடுத்துட்டு தொழிலெலாம் வேலையெல்லாம் ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ணுவாங்க. அதாவது அதை வாட்ச் பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி பார்க்க மாட்டாங்க, அவங்களே நேரடியாக வந்து எல்லாம் நேரடி பார்வை தான் இவங்க வேலை. ஏன்னா அவங்க மேலேருந்து கீழே இறங்கி வேலையை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தி இருக்காது. ஆக மொத்தம் வேலை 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 இன்னும் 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 மேலும் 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 இப்படியே போயிட்டே இருந்தால் நல்லா சம்பாத்தியமும் வரும். அப்போ மறுபடியும் இன்னொரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறது, இல்லை இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறது. ஆக மொத்தம் படிச்சுக்கிட்டே இருந்தால் கூட படிச்சுக்கிட்டே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேருந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் கூட அவங்க வீட்டு வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், அவங்க வேலையாக இருக்கட்டும், என் மொத்தத்தில் அவங்க நீட்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் வேலை எவ்வளோ தான் செஞ்சாலும் அவங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்காது அப்படின்னு நம்ம வேலையை பற்றி சொல்லலாம். ஆக மொத்தம் சனி அப்படின்னாலே சனி வக்கரமாயிட்டாலே ஸ்பீடாகிடுவார். ஸ்பீடு அப்படின்னாலே இந்த வேலை சம்மந்தப்பட்டது. ஆக மொத்தம் காலையில் வந்து அவங்க எழுந்திரிச்சு வீட்டில் இருக்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னாக்கா அங்கே ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் என்ன இது வீட்டுக்கு வந்துடணும் இல்லைங்களா? அவங்க வீட்டுக்கு வரப்பே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு ஃபைல் இல்லைன்னா நாலஞ்சு நோட்டு இல்லைன்னா லாங் சைஸ் நோட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டுக்கு. அவங்களால தூக்க முடியலனா கூட யாராவது கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து வீட்டில் இருக்கிற வேலையை வந்து முடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணின்னா கூட வேலையை முடிச்சிருவாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வேலையை வந்து அங்கேயே ஆஃபீஸ்லேயே முடிச்சிருவாங்க. அன்னைக்கு வேலையை ஆஃபீஸ்லேயே முடிச்சுட்டு நாளைக்கு நாளான்னைக்கு உண்டான இது வேலையை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பண்ணி அந்த வேலையை முடிச்சு வச்சிட்டோம்னாக்கா அடுத்தது இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இருக்க இருக்கிற வேலையை வந்து நம்ம ஆஃபீஸில் போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், மற்ற வேலைகளை. ஆக மொத்தம் ஒரு வேலை இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலையை சேர்த்து சேர்த்து பண்ணுறது. ஒரு வேலை இருக்கும், அவங்க மெயினான வேலை ஒன்று இருக்கும், அது இல்லாமல் அடுத்தவங்க வேலையும் சேர்த்தும் சேர்த்து பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு வேலை செய்கிறதுக்கு புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு ஆஃபீஸில் அப்படின்னா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஃபைல்லாம் எப்படி பார்க்கணும், இந்த அக்கௌண்ட்ஸ்லாம் எப்படி பார்க்கணும், அது பார்க்கணும், இது பார்க்கணும், எல்லா வேலையுமே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக மொத்தம் உழை உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அஞ்சவே மாட்டாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வேலை அப்படின்னாவே அவங்க அடிக்ட் ஆயிடுவாங்க, அடிமை ஆயிடுவாங்க. அடிமை ஆகிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த சொந்தம் பந்தம் குடும்பம் இந்த ஃபேமிலி, அதே சமயத்தில் பிள்ளைகள், உற்றார் உறவினர், அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு செகண்டரி தான், இரண்டாம் பட்சம் தான். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வேலை தான், வேலை செய்யணும். உடம்பு சரியில்லைன்னா கூட பார்த்திங்கன்னா வேலை செய்யணும். இந்த மாதிரி சனி வக்கரமானவங்க பார்த்திங்கனாக்கா உடம்பு சரியில்லை, ரொம்ப பிரச்சனை, எழுந்திரிச்சு வேலையே பார்க்க முடியாது. இதே வேற ஒருத்தவங்களா இருந்தால் வேலையை பார்க்க முடியாது, படுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து கொஞ்ச நேரம் இது ரெஸ்ட் எடுப்பாங்க, எழுந்திரிச்சு வேலை செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சனியோட கேரக்டர் வக்கரமானால்.
இதே நேர்கதியில் இருக்கிற சனி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அவங்களுக்கு வாய்ப்பு இதெல்லாம் வந்து எல்லா விஷயத்துலையும் வரும் இல்லைங்களா? இந்த வாய்ப்பெல்லாம் கூட விட்டு கொடுத்துருவாங்க. மொத்தத்தில் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் சனி வக்ரமானவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கையும் விட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க, எதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நேர்கதியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. வக்ரமானவங்க பார்த்தீங்கன்னாக்கா விட்டே கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் இவங்களே இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நேர்கதியில் இருந்தால் இப்படி, வக்கரமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஆக மொத்தம் சனியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா எல்லாம் slow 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 planet தான். அப்படி இருக்கிறப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மெதுவாக நடக்கும். வக்கரம் ஆயிடுச்சுன்னா டோட்டலாகவே அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு எல்லாமே ஸ்பீடாயிரும். மொத்தத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை தான் அவங்களுக்கு பிரதானம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் வேலை செஞ்சால் கூட அவங்க திருப்தியே ஆக மாட்டாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா என்ன வரும்? அந்த டென்ஷன் வரும், அதனால் பிபி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால, மன அழுத்தத்தினால பார்த்தீங்கன்னாக்கா வேலை நிறையா செஞ்சு செஞ்சு உடம்பை சரியாக பார்க்காம அவங்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சுகர் சுகர் வந்துட்டாலே பார்த்திங்கன்னா அடுத்து அடுத்தது ஒன் பை ஒன்னாக எல்லாமே வந்துடும். தைராய்டுலேருந்து எல்லா பிரச்சனையும். ஓகேங்களா? பிரச்சனைனா நிறைய இருக்குது, நான் மொத்தமாக சொல்லிட்டேன். மொத்தத்தில் உடம்பு வந்து பார்த்துக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓய்வே இருக்காது. ஓய்வே இல்லை, ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னாவே உங்களுக்கு என்ன, தூக்கம் இல்லை இருக்காது, தூக்கமும் இருக்காது அப்படின்னாவே உடம்பு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆக மொத்தம் இவங்களுக்கு அந்த மாதிரி போனால் கூட வேலை தான் செய்வாங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி சனி வக்கரமானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்து அதாவது ஒரு பத்து பதினோரு வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கிறது தான் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மூணு பிறவி இல்லைன்னா நாலு பிறவி இல்லை அஞ்சு பிறவின்னு வச்சுங்களேன். குறைஞ்சது ஒரு மூணு பிறவின்னு வச்சுங்க, மூணு ஜென்மம். அந்த மூணு ஜென்மத்தில் எவ்வளோ வேலையை பார்க்கணுமோ அவ்வளோ வேலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜென்மத்திலே பார்த்துருவாங்க, ஒரு பிறவியிலேயே பார்த்துருவாங்க. அவ்வளோ அவ்வளோ வேலையும் இங்கே பார்த்துருவாங்க. அப்போ கூட திருப்தி அடைய மாட்டாங்க.
படிக்கும் போதே ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு வேலையையும் பார்ப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பியும் வீட்டுக்கு வருவாங்க. ஆக மொத்தம் மொத்தத்தில் வேலை வேலை வேலை, ஆஃபீஸ்லேயும் வேலை, வீட்லேயும் வேலை, எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் இதனால் அவங்களுடைய உடம்பு ஓய்வு இருக்காது. இது இந்த ரெஸ்ட் இல்லாதனால அவங்க உடம்பை பார்த்துக்காம சில பாதிப்புகள் வரும். ஆக மொத்தம் சனி வக்கரமானவங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. அப்போ சனியோட கேரக்டர் வந்து, ஆனால் வந்து இதில் ஒரு என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து வக்கரமானவங்க ஒரு ஃபேக்ட்ரியோ ஒரு பெரிய நிறுவனமோ இந்த மாதிரி எதாவது வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வேலை செய்கிற தொழிலாளர்கள், உழைப்பாளிகள், அந்த டெக்னீஷியன்ஸு, இன்ஜினியர்ஸு, அந்த மேனேஜர்ஸு இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம், புழிஞ்சு எடுத்துருவாங்க வேலையை. சனி வக்கரமானவர்கள் வந்து நிறுவனம், ஃபேக்ட்ரி இந்த மாதிரி ஏதாவது ப்ரைவேட்டாக ஏதாவது பெரிய லெவலில் ஏதாவது வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொழிலாளர்கள்ட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ரெஸ்ட்டு வந்து இவங்க எப்படி இது ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்களோ அவங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்ட்டு கொடுக்காம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி கம்பெனிகளில் நிறைய பேர் தங்கி வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சம்பளம் நிறையா கொடுப்பாங்க, ஏன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், ஓட்டி இது ஓவர் டைம்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா, அப்போ அதுக்கெல்லாம் சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஆளை ஆளை விட மாட்டாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும். எட்டு மணி நேரம் நம்ம இது வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்கள வந்து பத்து மணி நேரம் பார்க்க சொல்லுவாங்க, பதினஞ்சு மணி நேரம் கூட இது பார்க்க சொல்லுவாங்க. இது இல்லாமல் போகிற வழியிலே வந்து ஒரு ரெண்டு மூணு வேலையை சொல்லிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க இல்லைங்களா டெக்னீஷியன்ஸு, வீட்டுக்கு போகிறப்பயே இந்த வேலையை நீ பார்த்துட்டு நாளைக்கு வரப்போ அந்த ஃபைலை வாங்கிட்டு வந்துடு, அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வா, இங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வா, ஏதோ ஒரு வேலை ஆக மொத்தம். இதுதான் வந்து சனியோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலை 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 வேலைன்னு சொல்லி மூணு பிறவியில் செய்யக்கூடிய வேலையை வந்து இந்த ஒரே பிறவியில் செஞ்சு முடிப்பாங்க. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு திருப்தி இருக்காது. ஆக மொத்தம் சனியோட கேரக்டர் சனி வக்ரமானால் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீடு. ஆக மொத்தம் மொத்தத்தில் எல்லா விஷயம் அப்படின்னாவே மெயின் அவங்களுக்கு வேலை தான், வேலை தான் ஃபஸ்ட்டு, செகண்டரி தான் மற்ற குடும்பமே பார்த்தீங்கன்னா செகண்டரி தான், பிள்ளைகளே பார்த்தீங்கன்னா செகண்டரி தான். அப்போ மற்ற பிள்ளைங்க குடும்பமே வந்து செகண்டரி அப்படின்றப்ப அப்போ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கணக்குலேயே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப சனி வக்கரமானால் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி அந்த சனி வந்து உச்சமாகி வக்கரமானால் அது நீச்ச நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மூல நூல்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சனி வந்து நீச்சமாகி வக்கரமானால் அது உச்ச இதுக்கு போகும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. பட் இருந்தாலும் பொதுவான இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம பலன் வந்து எடுக்கிறதுக்கு அது நம்ம வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். இப்போ உச்சமாகி வக்கரமாயிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பலன், நீச்சமாகி வக்கரமாயிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்றது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோலாம் இப்போ நேற்று கூட ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறேன், முந்தா நேற்று வக்கரத்தில் நிறைய சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு பலன் வந்து எடுக்கிறதுல நம்மளை பொறுத்தது. நம்ம வந்து கரெக்டாக வந்து பலன் எடுக்கிறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு எடுக்கணும். அதே சமயத்தில் சனி வக்கரமானால் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிவிட்டு இதோடு முடிச்சுக்கலாம். நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். நன்றி.